ஆந்திராவில் நந்தியால்னு ஒரு மாவட்டம் இருக்கு. நந்தியால், அங்க ஒரு கோவில், ஒரு சிவன் கோவில். இந்த கோவில்ல ஒரு நந்தி இருக்கு. ஒரு நந்தி இருக்கு. என்ன சொல்றாராம் யாரு? வீரபிரம்மேந்திரர், இந்த கல் நந்தியானது வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு எழுதியிருக்கார். எங்கேயான கல் நந்தி வளர்ந்து போய் பார்த்திருக்கீங்களா? ஒரு ஆலயத்துல ஒரு விக்கிரகம்னா சிலா விக்கிரகம், கல்லாலான விக்கிரகம். அது என்னைக்கான வளர்ந்து நம்ம பார்த்திருக்கோமா? இவர் அப்பவே சொன்னார். இன்னைக்கு அது உண்மை. நந்தியால அந்த குறிப்பிட்ட சிவாலயத்துல அந்த கல் நந்தியானது வளர்ந்து கொண்டிருக்கிறது. பல வருடங்கள் கழித்து அந்த நந்தியை பார்க்கின்றவர்கள், ஆஹா, நான் பார்க்கின்ற போது இந்த நந்தி இத்தனை வருடங்களுக்கு முன்னால கொஞ்சம் சின்னதா இருந்ததே அப்படிம்பாங்களாம். நந்தியானது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கல் நந்தி ஒரு காலத்துல பிற்காலத்துல உயிர் பெற்று எழுந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த கல் நந்தி உயிர் பெற்று எழுந்து விடுமா, எழுந்து போக ஆரம்பிச்சுடுமா? இவருடைய கணிப்புகள் எல்லாமே இன்னைக்கு உண்மையாருது. இன்னைக்கு.